தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் தலைமையில் நடந்த பட்ஜெட் கூட்டத்தில் நிதிநிலை குழு தலைவர் ரமணி ஆதிமூலம் வெளியிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டுக்காக ஆயிரத்து எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டது. இந்த பட்ஜெட் குறித்து தாம்பரம் பகுதி மக்களின் நிலைப்பாடு என்ன? பட்ஜெட்டை வரவேற்கிறார்களா அல்லது எதிர்ப்பு தெரிவிக்கிறார்களா என எமது தாம்பரம் செய்தியாளர் டேனியல் கள ஆய்வில் இறங்கினார். இந்த கள ஆய்வில் பெரும்பாலானோர் பட்ஜெட் தாக்கலை வரவேற்கவில்லை என்பது தெரிய வந்தது. காரணம், தற்போது தாக்கல் செய்த பட்ஜெட்டானது வெறும் விளம்பர பட்ஜெட் திட்டமாகவே இருப்பதாக கருத்து தெரிவித்தனர்.
புதிதாக கட்டப்பட்ட வீடுக்கு ஒரு ஒரு வருமான வரி போடுறதுக்கு, புதுசாக டேக்ஸ் போடுறதுக்கு கூட பத்து வாட்டி அலைய வைக்கிறாங்க, கையூட்டு கேட்குறாங்க. ஸோ இப்படி எதில் உங்களுக்கு வருமானம் வருமோ அதை வந்துட்டு அதிகாரிகளை அலுவலர்களை கண்ட்ரோல் பண்ணி முறையான நிர்வாகம் பண்ணாமல் இதை போன்ற புதுசு புதுசாக எங்களுடைய வரி பணத்தை இப்போ ஆயிரத்தி எண்பத்தெட்டு கோடிக்கு திட்டம் அறிவிச்சிருக்கிறீங்க. அந்த ஆயிரத்தி எண்பத்தெட்டு கோடிக்கும் முழுமையாக நீங்கள் எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்றது எங்களுக்கு ஒரு சந்தேகம் தான். பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
மக்கள் நலம் சார்ந்த திட்டங்கள் எதுவும் இல்லாததும் மக்கள் செலுத்தும் வரிப்பணத்தை மட்டுமே வைத்து பட்ஜெட் தாக்கல் செய்ததாகவும் கூறுகின்றனர். இது தவிர கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு கணக்குகளை வாசித்த போது கூட்டத்தில் லேசான சலசலப்பு ஏற்பட்டது. கடந்த நிதியாண்டில் தொள்ளாயிரத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவிடப்பட்டதாகவும் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வருவாய் கிடைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதில் நாற்பது கோடி ரூபாய் மீதமுள்ளதாக கூறப்பட்ட நிலையில் பொதுமக்களிடம் கேட்டபோது இதை நினைத்தால் சிரிப்புதான் வருகிறது என்கின்றனர். நாற்பது கோடி ரூபாயை மிச்சம் பிடித்ததாக மார்த்தட்டி கொள்ளும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தாம்பரம் பகுதியின் உண்மை நிலவரம் தெரியாதா என்றும் கேள்வி எழுப்புகின்றனர்.
இந்த பட்ஜெட்டை அவங்க சொல்கிறபடி செய்ய முடியாது. அதனால் ஒரு சில பாயிண்ட்டுங்கள் ஏதோ ப்ளே கிரவுண்டுன்னு சொல்கிறான், அதெல்லாம் வரவேற்க வேண்டிய சமாச்சாரம். கூடுதலாக தண்ணி தரேன், குவாலிட்டி தண்ணி தரேன், ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இல்லையே. டெய்லி தண்ணி கொடுக்குற மாதிரி சொல்லலை. ஸோ அதையே ஒழுங்கான முறையில் வாட்டர் கொடுக்கணும், சாலைகள் போடணும். இதெல்லாம் வந்து ஏமாற்றம் அளிக்கக்கூடியதாக இருக்குது. இவங்க சொல்கிறத அவங்களால செய்ய முடியாது என்பது உறுதியாக என்னால் சொல்ல முடியும். நீங்கள் வரி போடக்கூடாது. சர்ப்ளஸ் பட்ஜெட் காமிச்சிட்டிங்களா இந்த வருஷம் எந்த வரியும் போடக்கூடாது. நீங்கள்.
தாம்பரத்தில் பல்வேறு பகுதிகளில் குப்பைகள் அகற்றப்படாமலும் வீதிதோறும் குப்பை தொட்டிகள் கூட இல்லாமலும் உள்ளது. கழிவுநீர் ஓடைகள் சுத்தம் செய்யப்படாததால் கழிவுநீர் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பெரும்பாலான பகுதிகளில் சாலைகள் பெயர்ந்து குண்டும் குழியுமாக காணப்படுவதுடன் குடியிருப்பு பகுதிகளுக்குள் பல இடங்களில் சாலையே போடப்படாமல் மண் சாலையாகவே உள்ளது.
என்ஜிஓ காலனி எட்டாவது வார்டில் கழிவுநீர் தேங்கியிருப்பதையும், பாரதிதாசன் தெரு பகுதிகளில் கழிவுநீர் கால்வாய் உடைந்து கிடப்பதும், நீர் தேங்கிய பகுதியில் அமலை செடிகள் வளர்ந்திருக்கிறது. இவ்வளவையும் பார்த்து தாம்பரம் மாநகராட்சி கண்ணை மூடி கொண்டதா என்றும் சரமாரியாக கேள்வி எழுப்புகின்றனர். நலத்திட்டங்கள் அனைத்தையும் செய்யாமல் விட்டுவிட்டு கடந்த ஆண்டு நாற்பது கோடி ரூபாயை மிச்சம் பிடித்து விட்டோம் என கூறினால் சிரிக்காமல் எப்படி இருக்க முடியும் என்கின்றனர். பட்ஜெட் தாக்கல் என்கிற பெயரில் ஆயிரம் கோடிக்கு திட்டங்களை அறிவித்தால் மட்டும் போதாது. செய்ய வேண்டிய கடமைகளை செய்து காட்டுவதே மாநகராட்சியின் திறமையை மக்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே இனிமேலாவது நிதியை அறிவிப்பில் மட்டும் காட்டாமல் மக்கள் பணிக்கும் பணத்தை செலவிட வேண்டும் என மாநகராட்சிக்கு கண்டனம் விடுத்து வருகின்றனர் தாம்பரம் பகுதியினர். மாலை முரசு செய்திகளுக்காக தாம்பரம் செய்தியாளர் டேனியல்.